சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகர் சொல்ல இறைவன் தை தன் கைப்பட எழுதிய திருவாசகத்தின் இரண்டாம் பகுதி கீர்த்தி திருஅகவல் விளக்க உரையுடன். இந்த பதிகத்தில் அடிக்கோடிட்டு கா காட்டியிருக்கிற சொற்கள் ஊருடைய பெயர்கள். வாசகம் இரண்டாவது பதிகம் தில்லையில் அருளியது. சிவனது திருவருள் புகை புகழ்ச்சி முறைமை. திருச்சிற்றம்பலம். தில்லைவனம் என்னும் தொன்மை வாய்ந்த திருவூரில் தாண்டவமாடிய திருவடிகளால் பலவகைப்பட்ட உயிர்களில் பயின்றவன் ஆகி கணக்கற்ற பல்வேறு குண இயல்புகளோடு அவைகளிடத்து அழகுற பிரகாசித்து பூலோகத்தையும் சுவர்க்கலோகத்தையும் தேவலோகத்தையும் செறிவான கல்வியோடு சிருஷ்டித்தும் தோற்றுவித்தும் அழித்தும் இருப்பது எம்பெருமானுடைய அருள் செயல்கள் ஆகும். என்னுடைய அஞ்ஞான இருட்டை அடியோடு விலக்கியும் தொண்டர்களது உள்ளத்தில் பக்தி அன்பு பெருகும்படி அந்த உள்ளங்களையே வாசம் செய்யும் இடமாக கொண்ட கோட்பாட்டையும் மேன்மையையும் தனக்குரியவனாக பெற்று உறுதியான மகேந்திர மாமலையில் ஏற்கனவே தான் உரைத்த ஆகமங்களை வெளிப்படுத்தி அருளியும் இருப்பவர் எம்பெருமான் ஆவார். திருக்கல்லாடம் என்னும் தலத்தில் அம்பிகையோடு ஐக்கியமாகி எல்லோரும் விரும்பும்படி எழுந்தருளியும், பஞ்சசயனம் என்னும் தலத்தில் பால் போன்று சுவையான பேச்சினையுடைய அம்பிகையோடும் குறைவுபடாமல் பெருகுகின்ற இனிய அருள் செய்தும், வேடனது திருக்கோலத்துடன் முருக்கமலர் போன்ற செக்கச் சிவந்த வாயுடைய சிவகாமி அம்மையுடனும் மீன்பிடிக்கும் தொழில் செய்பவராகி கெளிற்றி மீனை வலையிலகப்படுத்தி மிக்க விருப்பத்துக்குரியதாகிய ஆகமங்களை அந்த கெளுற்றி மீனிடமிருந்து மீட்டெடுத்தும் பின்னர் அந்த ஆகமங்களை மகேந்திர பர்வதத்திலிருந்து பொருந்திய பஞ்ச வதனங்களால் போதித்தருளியும் இருப்பவர் எம்பெருமான் ஆவார். நந்தம்பாடி என்னும் தலத்தில் அந்தணக் கோலத்துடன் அழிவில்லாமல் வீற்றிருந்து அருளியும் வித்தியாசமான திருவுருவங்களும் பல்வேறு வகைப்பட்ட இயல்புகளும் நூறு லட்சம் விதங்களும் கொண்டவனாகி காளை வாகனத்துக் கடவுள் இந்த பூமியை கதியடையச் செய்ய வந்தருளியுள்ளார். தன் பங்காய் அமைந்த பார்வதி தேவியும் தானுமாக வந்தருளி மேற்கு தேசத்தில் குதிரைகளைக் கொண்டு குதிரை வீரனாகி வித்தகமாக தானே எழுந்தருளி வந்தும் வேலம்புத்தூர் என்னும் திருத்தலத்தில் வேலாயுதத்தை உக்கிர குமார பாண்டியனுக்கு வழங்கி தன் திவ்ய சொரூபத்தின் பிரகாசத்தை தரிசனமாக்கிய தன்மையும், சாந்தம்புத்தூர் என்னும் பதியில் வில்லினால் சண்டையிடுகின்ற வேடன் ஒருவனுக்கு கண்ணாடியில் காட்சி வழங்கியருளிய ஆக்கத் திறனும், ஒரு பக்தருக்கு அருள் செய்வதற்காக கொள்ளுப் பையில் பூரண அக்னி சொரூபமான தன் மேனியை அழகாக காட்டியருளிய புராணமும், விஷ்ணுவோடு நான்முகனாலும் அளவு அறிய முடியாதவனாகிய இறைவன் எம்பெருமான் ஆவார். அடிக்கோடிட்டு காமிச்சிருக்கிறது எல்லாமே ஊருடைய பெயர்கள். திருச்சிற்றம்பலம். நரிகளை குதிரைகளாக மாற்றிய நல்ல திருவிளையாடலும், தன் எழிலார்ந்த திருவடி திருவடியின் இடத்து பாண்டிய வேந்தனை ஆட்கொண்டு அருள்வதற்காக அந்த பாண்டியனுக்கு குதிரைகளை விற்று அதன் விலையாக அவன் கொடுத்த நிரம்பிய பொன்னை வாங்க எண்ணாமல் எஜமானனும் எம் வேந்தனுமாகிய இறைவன் அப்பாண்டியன் அருள்நெறியில் இருக்குமாறு ஒளி வீசுகின்ற ஜோதி வடிவில் காட்சி கொடுத்து அருளிய புராணமும், அந்தண கோலம் கொண்டு என்னை ஆட்கொண்டருளி இந்திரஜாலம் காட்டி மறைந்த தன்மையும், நல்ல மதுரைப் பெரும்பதியில் வீற்றிருந்து குதிரை வீரனாய் மாறிய தன்மையும் எம்பெருமானுடைய இயல்புகள் திருவிளையாடல்கள் ஆகும். அந்த மதுரைப் பெரும்பதியில் வந்தி என்னும் பக்தைக்காக அழகாக மண்ணைச் சுமந்து அருளிய விதமும், உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் வீற்றிருந்து ஞான சொரூபத்தை காட்டிய இயல்பும், திருப்பூவணம் என்னும் பதியில் சிறப்புடன் வீற்றிருந்தருளி தூய அழகிய தன் திருமேனியை அடியவள் ஒருத்திக்கு காட்டியருளிய புராணமும், திருவாதவூரில் எழுந்தருளி இனிமையாக அருள் செய்து தன் திருவடி சிலம்போசையை எனக்குக் கேட்கச் செய்த குணமும், எழிலார்ந்த திருப்பெருந்துறை வாழ் அருட்செல்வனாகி பெருமைமிக்க ஜோதியில் மறைந்த தன்மையும் எம்பெருமானுடைய சிறப்புகள் ஆகும். திருப்பூவணம் என்னும் தலத்தில் பொலிவுடன் வீற்றிருந்து தொண்டர்களது தீவினைப் பயனை அழித்த வகையும், தண்ணீர்ப் பந்தலை இராஜேந்திர பாண்டியன் வெற்றி அடையுமாறு ஸ்தாபித்து நல்ல நீரை விநியோகிப்பவனாகி இருந்த நல்ல தன்மையும், திருவெண்காட்டில் சிறுத்தொண்ட நாயனார்க்கு உரியவராகி குருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்த தன்மையும், திருப்பட்டமங்கை என்னும் பதியில் நேர்த்தியாய் வீற்றிருந்த கார்த்திகைப் பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை போதித்த அந்த தன்மையும், தன் அடியவனான பாண்டியனுக்கு இரங்கி சோழனுடன் போரிடுவதற்காக வேடனாகத் திருக்கோலங்கொண்டு சண்டையிட்டு பின்னர் விரும்பிய வடிவமாய் மாறி கானகத்தில் இருந்த தன்மையும் எம்பெருமானுடையவை ஆகும்.
சௌந்தர சாமந்தன் என்னும் தன் சிவபக்தனுக்காகத் தன் திருமேனியைக் காட்டி தேவையான உருவம் கொண்டு தகுந்த போர் வீரன் ஒருவனாக ஆன தன்மையும், திருவோரியூரில் விரும்பி இனிதாக எழுந்தருளி மண்ணுலகில் பெருமையுடைய பாலகனாகிய தன்மையும், திருப்பாண்டூரில் பக்தர்கள் தன்னை நெருங்குமாறு அமர்ந்திருந்தும், தேவூருக்குத் தெற்குத் திக்கில் உள்ள தீவில் வேந்தனாகத் திருக்கோலம் கொண்ட தன்மையும், தேன்கூடுகள் உள்ள பொழில்கள் சூழ்ந்த திருவாரூரில் சிவஞானத்தை வழங்கியருளிய நல்ல தன்மையும், திருவிடைமருதூரில் அடியார் கூட்டம் தன்னை நெருங்கும்படி வீற்றிருந்து அருளுபவரும் எம்பெருமான் ஆவார். தன் தூய திருவடிகளைத் திருவிடைமருதூரில் வைத்தருளிய தன்மையும், திருவேகம்பமாகிய காஞ்சிப் பதியில் இயல்பாய் எழுந்தருளி இருந்து அம்பிகையை ஒரு பாகமாகக் கொண்ட தன்மையும், திருவாஞ்சியத்தில் மேன்மை பொருந்த வீற்றிருந்து வாசம் கமழ்கின்ற கேசத்தையுடைய உமையம்மையுடன் மகிழ்ந்த விதமும், பாண்டிய மன்னனுக்காக யுத்த வீரனாக ஆகிக் கட்டமைந்த வில்லை ஏந்திப் பற்பல பாவனைகளைச் செய்து காட்டிய தன்மையும், திருக்கடம்பூரில் யாவரும் அடையுமாறு வீற்றிருந்தருளியும், திருவீங்கோய்மலை என்னும் தலத்தில் தன் அழகுத் திருமேனியைத் தரிசனமாக்கியும், திருவையாற்றில் ஆதி சைவ அந்தணனைப் போலத் திருக்கோலம் கொண்டு வந்தருளியும் இருப்பவர் எம்பெருமான் ஆவார். திருத்துருத்தி என்னும் தலத்தில் விருப்பத்துடன் எழுந்தருளி இருந்தும், திருப்பனையூரில் அன்பு கொண்டவனாய் வீற்றிருந்தும், கழுமலம் என்னும் சீர்காழிப் பதியில் திருக்கோலம் காட்டியும், திருக்கழுக்குன்றத்தில் நீங்காமல் வீற்றிருந்தும், திருப்புறம்பயம் என்னும் தலத்தில் பல தர்ம உபதேசங்களைச் செய்தருளியும், திருக்குற்றாலத்தில் சிவலிங்கமாய் வீற்றிருந்து அருளியும், முடிவும் அழிவுமில்லாத மேன்மையுடைய அக்னி வடிவத்தை மறைத்து அழகிய உருவத்தையுடைய இணையில்லாததும் முதன்மையானதுமான உருவமேற்று இந்திரஜால வித்தையைப் போல வந்தருளி எல்லோருடைய சுபாவத்தையும் தன் வசமாக்கி அண்ட சராசரங்களும் தானே என்று ஆகிய தயாபரனாம் எம் ஈசன் இறைவன். சந்திரதீபம் என்னும் பதியில் சாஸ்திரங்களைப் போதிப்பனா போதிப்பவனாய் ஆகி ஆகாயத்திலிருந்து இறங்கி வந்து அழகான திருக்கழிப்பாலைத் தலத்தில் சௌந்தரிய திருக்கோலத்துடன் பொருந்தி இருந்தும், மந்திரமயமான மகத்தான மலையாள மகேந்திர பர்வதத்தை யுடையவனும் முடிவில்லாத கீர்த்தியையும் கருணையையுமுடைய உத்தமனும் உத்தமன் உத்தமனும் ஆகிய இறைவன் எம்மை ஆட்கொண்டருளிய விதத்தை எடுத்துரைத்தால், வலிமை வாய்ந்ததும் அழகு உடையதுமான திருமேனியை திருநீற்று ரேகையோடு ஓங்கி உயர்ந்து காட்டியும், அறியாமையாகிய குறைபாடுகளை எல்லாம் ஒரு சேர களைகின்றவரும் ஆகியவர் எம்பெருமான் ஈசன். பேரின்பத்தை ஆறாகக் கொடுத்தருளியும், அம்பிகையின் ஒரு பாகத்தைக் கொண்ட பெருமைக்குரிய பேரருளாளனான அவனுடைய ஓங்கார நாதத் தத்துவமாகிய பெரிய முரசு ஒலித்து முழக்கமிடவும், பக்தரது சித்தத்தில் ஆசையாகிய அழுக்குப் படியாமல் ஆட்கொண்டருள்பவனுமாகிய எம்பெருமான் திரிசூலத்தை திருக்கரத்தில் ஏந்தியும்.
பிறவிக்கு அடிப்படைக் காரணமாகிய ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களையும் மலங்களையும் நீக்குபவனும், தூய திருமேனியையுடைய பிரகாசிக்கும் சோதி சொரூபனுமாகிய எம்பெருமான் அவன் அடியார்களிடத்து அன்பு பூண்டவனாகி செங்கழுநீர் மாலையை இணக்கமுடையதாக நேர்த்தி அமைய அணிந்தும் விஷ்ணுவோடு பிரம்மனாலும் அளவறிய முடியாதவனுமாகிய எம்பெருமான் ஈசன். எம்பெருமான் குதிரையின் மீது வந்த விதமும், அடுத்த பிறவி இல்லாது முக்தி நெறியை வழங்குபவனாகிய எம்பெருமான் பாண்டி நாடே பழைய தலமாகக் கொண்டும் அன்பு செலுத்துகின்ற அடியவர்கள் உயர்ந்த வீடுபேற்றை அடைய வைப்பவனாகிய எம்பெருமான் உத்தரகோச மங்கையை என்னும் ஊரை தன் ஊராகக் கொண்டும் மும்மூர்த்திகளுக்கு அருள் செய்ததால் தேவதேவன் என்னும் நாமத்தைக் கொண்டும் என் அஞ்ஞான இருட்டை நீக்கி கொடுத்து அருளிய ஆனந்தத்தையே வாகனமாகக் கொண்டும் அந்த ஆனந்தத்தை வழங்கிய பெருமை உடைய கருணையையே மலையாகக் கொண்டும் எந்தெந்த பெருந்தன்மையையும் யார் யாரிடத்தும் அந்தந்த தன்மையினால் ஆட்கொண்டு அருளி, நாயைப் போன்ற என்னை நன்மைகள் பெருகியுள்ள தில்லைப்பதியில் எழிலார்ந்த சிற்றம்பலத்துக்கு வருவாயாக என்று அழைத்து, பிறகு என்னை இவ்வுலகில் விட்டுவிட்டு அன்று அவனுடன் போன அருளாளர்களான அடியவர்கள் தன்னோடு இணைய இணைய தான் அவர்களோடு ஐக்கியமாகியும் இருப்பவர் எம்பெருமான் ஆவார். அப்படி எம்பெருமானை சேர வரப்பெறாதவர்கள் அக்னி பிரவேசம் செய்யவும் பக்தி கொண்டு உணர்வு அழிந்தும் தரையில் வீழ்ந்து புரண்டு கூக்குரலிட்டும் காலை விசையுடன் எழுப்பி ஓடி சம சமுத்திரத்தினுள் விழ நெருங்கி.
நாதா நாதா என்று அழுது ஆர்ப்பரித்து திருவடியை சார்ந்தவர்கள் திருவடியைச் சாரவும், பதஞ்சலி முனிவருக்கு அருள் புரிந்த ஞானக்கூத்தனே என்று மனம் சோர்வடைய ஏங்கியவர் ஏங்கிக் கொண்டிருக்கவும், அழகான இமயமலையினை தன்மையை கொண்டதும் அழகிய பொன்னினால் பிரகாசிக்கின்றதுமான தில்லை சிற்றம்பலத்தில் நடனம் புரிபவன் உமாதேவியோடு காளி தேவிக்கும் அருள் செய்த அழகிய புன்னகையும் உடையவனுமாகிய இறைவன் வந்து குழுமிய தொண்டர்களோடும் சென்று மிளிர்கின்ற தில்லை நகருள் பிரவேசித்து இனிதாக வீற்றிருந்து அருளினான். அவனே அருவிகள் சப்தம் செய்கின்ற உயர்ந்த கைலை மலைக்கு உரியவனான எம்பெருமான் சிவபெருமான் நாம் ஆகும். Thiruvasagam keerthi thiruagaval நிறைவு விளக்க உரை நிறைவு பெற்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக.